Welcome to five minute videos. China இந்த நாட்டோட பெயரை கேட்ட உடனே நமக்கு சில விஷயங்கள் நினைவுக்கு வரும். அதில் முக்கியமான ஒன்று அங்கே தயாரிக்கக்கூடிய ஃபேக் ப்ராடக்ட்ஸ். காலில் போடுற செருப்புல இருந்து ஆரம்பிச்சு உலகத்தோட லக்ஸரி பிராண்ட்ஸோட ப்ராடக்ட்ஸ் வரைக்கும் எல்லாத்துக்குமே சீனாவில் ஃபேக் ப்ராடக்ட்ஸை வாங்கிட முடியும். இதையெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். ஆனா சமீபத்துல ஒரு பெரிய நீர்வீழ்ச்சியில இருந்து ஃபேக்கா தண்ணி ஊத்துற மாதிரி செஞ்சிருக்காங்க. எஸ், சீனாவோட யூன்டாய் மலையில ஒரு நீர்வீழ்ச்சி இருக்கு. அதுதான் சீனாவோட மிக நீளமான அன்இன்டரப்டட் நீர்வீழ்ச்சியும் கூட. கீழே இருந்து பார்க்கும்போதே பயங்கரமான ஒரு வியூ கிடைக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸை சமீபத்தில் ஒருத்தர் மேலே போய் பார்த்திருக்காரு. பார்த்தவருக்கு ஒரு பெரிய ஷாக் தான் காத்திருந்தது. ஏன்னா ஃபால்ஸுக்கு மேல ஒரு பெரிய பைப் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டு அதுல இருந்து தண்ணி கொட்டிட்டு இருந்திருக்கு ஃபால்ஸ் மாதிரியே. சிம்பிளா சொல்ல போனா நீர்வீழ்ச்சிக்கு பைப்ல இருந்து தண்ணியை சப்ளை பண்ணியிருக்காங்க. இதை ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ உலக அளவுல பெரிய வைரலாவும் மாறி இருக்கு. அதுக்கப்புறம் அதை பத்தின விளக்கத்தையும் அந்த ஃபால்ஸை மெயின்டைன் பண்ற பார்க் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சம்மர் டைம்ல ஃபால்ஸ்ல தண்ணீர் வரத்து குறைஞ்சு போயிட்டதாகவும் இதன் காரணமா வர்ற டூரிஸ்ட் ஏமாந்து போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த பார்க் மேனேஜ்மெண்ட். ஆக்சுவலி அந்த அமௌண்ட் ஆஃப் வாட்டரை மேலே பம்ப் பண்ணி கொண்டு போற செலவுக்கு அதை பண்ணாமையே விட்டுருக்கலாம். இது தேவையில்லாத செலவுன்னு தான் சொல்லணும். ஆனா நீர்வீழ்ச்சிக்கு தண்ணி சப்ளை பண்றதெல்லாம் இது வரைக்கும் யாருமே கேள்விப்படாத ஒரு விஷயம்தான். இது சீனாவுல மட்டும்தான் நடக்கும். Thanks for வாட்சிங்.